ஆக்சுவலாக எனக்கு தெரியும் இவங்க வந்து
ரியாட் வந்து நீங்க வந்து போய்
ரியாட்டா sir mic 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 ஆ நீங்க இவங்க யாரு?
okay மைக்ல விடுமா. நீங்க ரியா பார்த்துட்டு இவங்க நீங்க அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி தெரியல.
இல்ல இல்ல முதல்ல தெரியாம சும்மா சீட்டேன்.
சரி, நீங்க வந்து நீங்க வந்து இவங்க பக்கத்துல இப்படி போய் நின்றுட்டு இவங்களை பார்த்துட்டு உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்கிறது நான் ஏன் உன்னை லவ் பண்ணேன்னு தெரியல.
இல்ல அக்கானா நீங்க உங்க வின் இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க அக்கா.
உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்தோம்.
இல்ல
பாருங்க, நீங்க யூசுவலா போ சோபனான்றதே போவனான்னு கூப்பிடுவீங்க. இது வேற பயங்கர பேர். நாங்க டீம் எல்லாம் பக்காவா போடுவாங்க டைட்டில்.
இல்ல இல்லப்பா, விண்ணை தாண்டி வருவாயில வயசு மூத்தவங்க தான் அந்த ஜெஸ்ஸி. அப்புறம் அக்கா தான் வந்து இல்ல நான் அக்கா கிடையாது, நான் லவ்வர், நீங்க திருத்தணும் ஆக்சுவலா. ஓகேவா சார்? அக்கா எடுத்துடலாம் சார். என்ன டைலாக் சார்? அதாவது இவங்க
நான் ஏன் உன்னை லவ் பண்ண சோபனாவா?
உலகத்துல எவ்வளவு வயசான பொண்ணுங்க இருந்தோம், இங்க வாங்க அக்கா, இவ்வளவு பொண்ணுங்க இருந்தும் ஏன் ஏன் எனக்கு வந்து சோபனா மேல மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல. ஓகே சார், ரொம்ப ரொம்ப உருகிட்டேன்னா
கரெக்ட், நல்லா இருக்கு.
எக்ஸ்பிரஷனே பார்க்கல சார், அவர் கோவமா சொல்றாரு சார்.
இல்ல மைக் அக்காட மைக் கொடுங்கப்பா கொஞ்சம் தம்பி.
இந்தாங்க இந்தாங்க, இது
சரி நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க என்னன்னா நீங்க அந்த அத லவ்வோட சொல்ல சொல்றாரு சார். எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி சரி சொல்லுங்க.
அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறேன் இப்போ.
ம்
எஸ் சார். இல்ல தொட நான் சொல்ல, அவரு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க.
சொல்லுங்க.
ஓகே.
படத்தையும் தொடர ஒரு சரி ஓகே.
ஆ
உலகத்துல எவ்வளவு ஆங்கர்ஸ் இருந்தோம், எவ்வளவு பேர் இருந்தோம், எத்தனை பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியும் எனக்கே சோபனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது.
என்ன சார் வாந்தி வருதா
இல்ல லவ் வருது ஆக்சுவலா. இல்ல சார் ஓகே சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்தது, ரியலா இருந்தது.
சார்? நான் நல்லா நடிச்சேனா சார்?
நீங்க ரொம்ப ரியலாவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால
Thank you
இல்ல என்ன பண்ணீங்க? நான் வந்து ப்ரொபோஸ் பண்றேன், நீங்க வாந்தி வருதான்னு கேக்குறீங்க. ப்ரொபோசல் அது.
இப்போ ரியாட்ட இப்போ ரியாட் அக்கா விட்டுருவோம்.
sir. நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? ஆ இப்ப ரியா ரியா ரியா
அக்கா
சரி அக்கா விட்டுலாம். ரியாக்டா
ரியாட்ட போய் நீங்க வந்து ஹாய் மாலினி
ரியான்னு சொன்ன நேச்சுரலா வரும் சார் எனக்கு.
வருமா? சரி, ஹாய் ரியா, I'm Vijay.
கொஞ்சம் ஆ Vijay
நான் அதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஒரு அழகு இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். And I'm in love with you அப்படின்னு நீங்க சொன்னீங்க, நல்லா இருக்கும்.
yes sir yes sir தமிழில் சொல்லிக்கிறேன் சார், இங்கிலீஷில்
ஆமாம் சார்,
நானும் அவர் எக்ஸ்பிரஷனை பார்க்கணும்.
வராது எனக்கு. ஆ ரியா, இந்த ஃபுல் படம் நடிச்சு முடிச்சோம். டைரக்டர் தான் வந்து உங்களை என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டாரு. ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க, நாங்கள் இங்கேருந்து சொல்லுவோம். ஆனால் கௌதமன் சார் பிளெஸிங்கில், அவங்க ஆசீர்வாதத்தில், அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமா இருக்கேன் ரியா. இது சார் என்ன டேரக்டர் சார் சொன்னீங்க?
கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருக்கு.
இது இன்னொரு சொன்னீங்க சார், முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி ஒரு அழகை பார்த்துருக்க மாட்டாங்க.
ஐயோ எவனும் இந்த மாதிரி அழகா பார்த்துருக்க மாட்டாங்க ரியா.
கண்ணை பார்த்து
கண்ணை பார்த்து பயமா இருக்கு சார். கண்ணை பார்த்து பேசுறேன், தைரியமா பேசுறேன். I love you Riya. Okay sir?
Perfect.
I love you. Love பண்றது ஓகேவா சார் உங்களுக்கு? ஓகே தானே சார்?
ஐயோ, நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றாங்க. தெரியும், அது தெரியும்.
சார் ஃபைனலி I love you சொன்னேன்ல, I சொன்னேன்ல, இது இது விட்டு
உங்க பதில் கொடுத்துருங்க.
Okay.
Okay, அவ்வளோதான். இந்த பொண்ணுங்களே அவ்வளோதான் sir.
No, sir. You, I mean, I, you, your dialogue is there.
Mine is over completely. I proposed.
He finished his dialogue. You have to give him reply.
Done done
Take two, sir. Sir, sir, retake, retake.
Sir. நீங்கள் ஏதோ வேற ஒரு டைலாக் சொன்னீங்க சார். ஆக்சுவலாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு சார் அது.
No, sir, on the dialogue, nice, sir.
நீ அவ்வளோ அழகு.
நான் இதை சொல்லி ஆகணும். என்ன இல்ல, அவங்கள பார்த்து நீங்க அவ்வளவு அழகு.
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு சார். ஓகேவா? என் மூஞ்சியை பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் எக்ஸ்பிரஷனை பார்க்க
இல்ல இல்ல, எனக்கு என்னன்னா அதை சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார். நீங்க என்ன இப்படி சோகமா சொல்ற மாதிரி ஃபீலிங்கோட சொல்லுங்க.
Feeling.
நான் மாசம் சொல்லட்டுமா? மாசம் சொல்லட்டுமா? ஏய்
Hey.
சரி, சொல்லி ஆகணும். சரி சார், நான் ட்ரை பண்ண வரல, விட்டுங்கப்பா. I love you, அவ்வளோதான், ஒரே வார்த்தையில. என் ஸ்டைலில் சார். டன். இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி next. Sorry sorry, Aishwarya Aishwarya தத்தால. Yes sorry.
அவங்கள்ட்ட வந்து நீங்க சொல்லுங்க, அஹ், இந்த மேடை ஏறி இருக்காங்க. அவங்க அஹ், அவங்க
இது தடவை வந்து நான் GVM சார் நீங்க லைவ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்தது இல்லை. ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்க நீங்க பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா?
இல்ல, உங்க ரெண்டு பேருக்குமே நான் சொல்றேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful.
நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
There is no need to. யார் உங்கள்கிட்ட வந்து தமிழ்ல தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகா தமிழ்ல பேசுனீங்க. You took the effort, so I thought
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்றேன். இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையா யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலா. இல்ல ஸ்டேஜ்ல பண்ணிருக்க மாட்டாங்க. எஸ் சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பிஹைண்ட் the சீன்ல சூர்யா, ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவாரு. பட் நான் டைரக்ட் பண்ணா என்ன அப்படின்றது. வாங்க sir. Lara Dutta come please. Aishwarya Dutta please. நீங்க என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க? ரொம்ப இன்டிமேட்டா இருக்கணுமா கொஞ்சம்?
இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா பார்த்த, எங்க அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க. இதே கண், இதே லிப்ஸ், இதே மூக்கு, அப்படி. அது ஓகே. அம்மா எடுத்துட்டேன், அதனால ஃபேமிலி ஓகே தானே சார்? கேவலமா இருக்கோ? இல்லை சார், நீங்க இல்லை சார், இல்லை எனக்கு ரொமான்ஸ் வரல சார்.
சார், ஏன் ஏன் உங்க அம்மா ஃபேமிலி போனீங்க? எனக்கு புரியல.
நான் நடிக்க வரல, டைரக்ட் பண்ண வரல. நீங்க இதை சொந்தமா பண்ணுங்க சார். பார்த்தேன், பார்த்தீங்கல்ல?
நடிக்க வந்தது சார், நான் தான் உங்க கூட நடிச்சேன். ஷூர், அது அதில் டவுட்டே இல்லை சார்.
ஓகே சார். இல்லை ஃபேமிலியா நீங்க சொல்லிட்டீங்களா? அதான் எப்படின்னு சொல்ல. தத்தா தத்தா ஒரு டைலாக் ஏதாவது பேசுங்க சார் உங்க ஸ்டைல்.
அவங்க பேர் ஐஸ்வர்யா தத்தா.
Aishwarya Dutta, yes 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 yes.
ஓ ஓகே, அதனால Datta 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 Datta.